சூப்பர் நேச்சுரல் காடை எப்படி பிரதர் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது? வசனம் என்னெல்லாம் சொல்லுதோ அதை அப்படியே நிஜமா நீங்க நம்புங்க. வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாய் உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையா இப்ப யாருக்குள்ள இருக்கிறாரா சொல்லுங்க? யாருக்குள்ள இருக்கிறாரு? யோசிச்சு பாருங்க. பேதுரு கூட இருந்த இயேசு, யோவான் கூட இருந்த இயேசு, காற்றையும் கடலையும் அதட்டின இயேசு, மரித்தவரை உயிரோடு எழுப்பின இயேசு, குருடருக்கு பார்வை கொடுத்த இயேசு இப்ப யாருக்குள்ள இருக்கிறார்? My God. இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா தான் வார்த்தையோட உறவு கொள்ளுகிறீர்கள், ஐக்கியம் கொள்கிறீர்கள். Thank you for living in me. எனக்குள்ள நீங்க வாழ்றதுக்காக நன்றி அப்பா. நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்பதையும் அறியீர்களா? He is living in you. இன்னைக்கு நான் சொல்றேன், அற்புதம் செஞ்சா ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோன்னு காத்திருக்காதீங்க. வார்த்தை கொடுத்துட்டாலே நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருங்க. Don't wait until a miracle happen. 2023 முடிக்க போறோம் பிரதர், அடுத்த கடைசி வாரத்திலேயாவது ஆண்டவர் அற்புதம் செஞ்சுட்டா சாட்சி சொல்லலான்னு இருக்கிறேன். வார்த்தை வந்துட்டாலே சாட்சி சொல்லுங்க. நீங்க பார்த்துட்டீங்களோ பார்க்கலையோ, வார்த்தை வந்தாலே இது உங்களோட, இது that belongs to you. செக்கு கையில வந்துருச்சு, பணம் வந்தானா வரலைன்னா செக் என் கையில தான் இருக்குது. செக் வந்தாலே நன்றி சொல்ல ஆரம்பிங்க. செக் வந்தாலே பணம் வந்த மாதிரி, அதை கொண்டு போய் கொடுத்து பணமா மாத்திக்கலாம். வார்த்தை அனுப்பிச்சிட்டாலே அற்புதம் நடந்த மாதிரி. அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. நான் அனுப்புகிற வார்த்தைகள் தான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். அது ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. It is working in my life. என் வாழ்க்கையில அந்த வார்த்தை வேலை செஞ்சிட்டு இருக்கு. என் வாழ்க்கையில அந்த வார்த்தை கிரியை செஞ்சிட்டு இருக்கு. நான் அனுப்புகிற வார்த்தைகள் நான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். Work is already happening. கர்த்தர் பேசிட்டாரா, சூழ்நிலை மாறிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க, பிரச்சனையை பார்க்காதீங்க. Focus on the word. அதையே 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 அந்த விளக்கை கவனித்திருப்பது நல்லது. அந்த வேர்டை கவனிச்சிருப்பது நல்லது. உங்க நினைவெல்லாம் உங்கள் மனமெல்லாம் எதனால நிறைஞ்சிருக்கணும்னா that word. அந்த வார்த்தைனால மனசெல்லாம் நிறைஞ்சு பிரச்சனை பத்தி சிந்திக்கிறதுக்கே நேரம் இருக்கக்கூடாது. Busy planning about your future. உங்கள் எதிர்காலத்தை, அற்புதமான நாட்களை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்களை, உயர்வின் நாட்களை உங்க மனதுல கற்பனை செஞ்சு பார்த்துட்டு சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடி வரவே கூடாது. மாற்றங்கள் மனதிலே நடக்கட்டும். உங்க பேச்சு மாறட்டும், உங்க எண்ணங்கள் மாறட்டும். super natural life நான் வாழணும், அசாதாரணமான வாழ்க்கை வாழணும். ஆண்டவர் அதற்கு ஆதாரமா நமக்கு கொடுப்பதே கர்த்தருடைய வார்த்தை. அதான் நான் சொல்றேன், கனவு உலகத்துல வாழ்றதுக்கும் விசுவாசத்துல வாழ்றதுக்கும் ஒரே வித்தியாசம் தான். கனவு உலகத்துல வாழ்றவன் கனவு கண்டு இஷ்டத்துக்கு பேசுவான். ஆனா விசுவாசத்துல பேசுறவன் கர்த்தர் பேசுனதை கேட்டு பேசுவான்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னா கண்டிப்பா கர்த்தர் பெருமைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். You have a word, அவ்வளவுதான். It is done. அது எப்படி நடக்கும், எப்ப நடக்கும், ஆனா நடக்கும், ஆனா நடக்கும். சிலதெல்லாம் புரிஞ்சுக்கல, ஆனா நமக்கு நடக்குது தெரியுமா? ஆண்டவர்கிட்ட மாத்திரம்தான் நம்ம கேள்வி கேட்கறது. மற்றவங்கள்ட்டெல்லாம் என்னைக்காவது எந்த டாக்டர்கிட்டயாவது போய், சார் நான் சாப்பாடு தான் சாப்பிட்றேன், அது எப்படி சார் என் உடம்புல போய் சக்தியா மாறுதுன்னு என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? இல்லை கேட்டு தான் பாருங்களேன் அவர்கிட்ட. நான் சாப்பாடாக சாப்பிட்றேன், அது எப்படி சார் எனக்கு வந்து எல்லா பார்ட்டுக்கும் தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸாக போகுது, இது எப்படி செயல்படுதுன்னு இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கும் தெரியாது. நம்ம கேட்கவும் இல்லை, கேட்டாலும் நம்மால சாப்பாடு இருக்கு, எனக்கு பசிக்குது, சாப்பிட்றேன், என் வேலை முடிஞ்சுது. நான் சொல்றேன், வார்த்தை சொல்றாரு, கேளுங்க. எப்படி நடக்கும், எப்ப நடக்கும், உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. இந்த வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுள். தூதன் வந்து, கிருபை பெற்றவளே நீ வாழ்க, நீ ஒரு குமாரனை பெறுவன்னு சொல்லும்போது ரொம்ப யோசிச்சு மரியாள் காம்ப்ளிகேட்டடா ஒரு கேள்வி கேட்கறாங்க, இது எப்படி ஆகும், நான் புருஷனை? நீ லாஜிக்கல் கேள்வியே கேளு, வார்த்தைக்கு லாஜிக்கே கிடையாது, அது சூப்பர் நேச்சுரல். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் எல்லாம் கூடணும்னு மரியாள் ஒரே ஆன்சர் தான், உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. The moment miracle happen. ஓகேனா உனக்கு அற்புதம் நடக்கும். ஆண்டவர் வார்த்தையை அனுப்பிச்சிட்டே இருக்கிறார், வாக்குத்தத்தத்தை அனுப்பிச்சிட்டே இருக்கிறார். ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்காக நன்றினாலே முடிஞ்சது. சூழ்நிலை மாறப்போகுது, அற்புதம் நடக்க போகுது, மாற்றங்கள் ஏற்பட போகுது, அசையாதவைகள் எல்லாம் அசைய போகுது. You are pregnant with the word of God. வார்த்தையினாலே நீங்கள் கற்பம் தரிக்கிறீர்கள். ஏற்ற காலத்திலே அது நிறைவேறும். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் கைவிடுவதில்லை. He sends his word. அவர் வார்த்தை அனுப்புறார். ஒருவேளை சில ஏமாற்றங்கள், சில கஷ்டம், எதிர்பார்த்த மாதிரி இந்த வருஷம் இல்லையே அப்படின்னு ஒரு ஏமாற்றத்தில் கூட நீங்க உட்கார்ந்துருக்கலாம். நான் சொல்றேன், இன்னும் உங்க கண்ணு பார்க்காம இருக்கலாம். காது அவர் சொல்ற வார்த்தையை கேட்டுருச்சுல்ல, காதால கேட்டதை கண்ணால பார்க்க வைக்கிறது அவருடைய வேலை. No worries, no worries, no worries. சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. நான் சொல்றேன், அவர் சொன்ன கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. அற்புதங்களை உங்களை தேடி வந்து குமியும்படி கர்த்தர் செய்வார். எண்ணி நீங்க எஸ்கேப்பே ஆக முடியாது. ஏன்னா அவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் அது ஒரு விதையாயும் இருக்கிறது. நீங்க ஒரு விதையை விதைச்சுக்கிட்டு நீங்க சும்மா இருந்தாலும் அந்த விதை வேலை செஞ்சு என்ன பண்ணுமா, மிகப்பெரிய பலனை அறுவடை கொண்டு வந்து கொடுக்கும். அது மாதிரி நீங்க கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கறதெல்லாம், ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரம் கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்க ஆச்சரியப்படும்படி அவங்க வாழ்க்கையை அற்புதங்களினால் கர்த்தர் நிரப்புவார். It is all about his word. அவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்வதனால் நம்ம வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். பேதுரு சொல்றாரு, அவர் பார்த்தோம், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர்கள் பிரியமா இருக்கிறேன்னு சத்தத்தை கேட்டோம், அவரை தொட்டு பார்த்தோம், எல்லாம் பண்ணோம். ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், அதை விட அதிகமான தீர்க்க தரிசன வசனம் இருக்கு. இருளுள்ள ஸ்தலங்களில் விடிவெள்ளி வரும் வரைக்கும் அந்த விளக்கை கவனித்திருப்பது நல்லது.
இயேசுவை பார்க்காம இருக்கலாம், அற்புதங்களை பார்க்காம இருக்கலாம், வார்த்தையை பார்த்துட்டே இருங்களேன், அதையே பார்த்துட்டு இருங்க, உங்க வாழ்க்கையில் அப்படியே நடக்கும்.